இன்னும் 15 நிமிஷம் தான் இருக்கு. சீக்கிரம் எழுதுங்க.
விண்ணும் மண்ணும் ஒன்று சேருவதை பற்றி விரிவா எழுதுங்க. இதுக்கு இப்போ என்ன எழுதுறது? அப்பாவின் டிராக்டர் ஓடும்போது. அப்பாவின் டிராக்டர் ஓடும்போது விண்ணும் மண்ணும் ஒன்றாகுமே. எந்த வேலையையும் முடித்திடுமே, தடைகளை எல்லாம் தகர்த்திடுமே. இது எடுக்குமே, இது கொட்டுமே, எடுக்குமே கொட்டுமே, அனைத்துமே சுமக்குமே. சுமந்த சுமந்த வெக தூர தூரம் போகுமே. இத்தனை சக்தி, இத்தனை வலிமை, பார்க்கும் எவரையும் அசர வைக்கும். இது அசர வைக்கும், இது அசர வைக்கும். டீச்சர், இன்னொரு ஷீட். எந்த வேலை வந்தாலுமே அப்பாவின் டிராக்டர் செய்து முடிக்குமே. எங்கெங்கும் பாராட்டு கிடைத்திடுமே, அப்பாவின் புன்னகைக்கு காரணமாகுமே. ஆமா, பொறாமையில பூசுங்கிறவங்கள என்ன செய்யறது? அப்பாவின் டிராக்டர் ஓடும்போது விண்ணும் மண்ணும் ஒன்றாகுமே. எந்த வேலையையும் முடித்திடுமே, தடைகளை எல்லாம் தகர்த்திடுமே. ஒவ்வொரு பருவத்திலும் பலத்தை காட்டுமே. இதனால் அப்பாவ கையில கவலையே. ஆட்டம் பாட்டம் அசுத்தம் ஓட்டம், பெருமையுடனே முன்னேறுமே. விண்ணும் மண்ணும் விண்ணும் மண்ணும் விண்ணும் மண்ணும். அப்பாவின் டிராக்டர் ஓடும்போது, அப்பாவின் டிராக்டர் ஓடும்போது, ஹே, அப்பாவின் டிராக்டர் ஓடும்போது விண்ணும் மண்ணும் ஒன்றாகுமே. அப்பாவின் டிராக்டர் ஓடும்போது, அப்பாவின் டிராக்டர் ஓடும்போது விண்ணும் மண்ணும்.
எல்லாத்தையும் எழுதினியா?
எல்லாத்தையும் இல்ல.
<laughs> இதோட சிறப்புகளை எவ்வளவு எழுதினாலும் போதாது. New Holland 3032 TX.
ரொம்ப அருமை.